Hi, I am Veerasingam, filmmaker, Tamil film industry, India. இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தது யார் என்று கேட்டால் உலகமே சொல்லும் மகாத்மா காந்தி என்று. அது உண்மை. மகாத்மா காந்திக்கு சிறுவயதாக இருக்கின்ற பொழுது அவர் பார்த்த ஹரிச்சந்திரா என்கின்ற நாடகம்தான் அவரை அற வழியில் நிற்கச் செய்தது. அவர் உண்மையை மட்டும் பேச வேண்டும் என்கின்ற முடிவை எடுக்க வைத்தது. ஆகவே இந்திய பாரம்பரியத்தின் மிக தொன்மையான கலையாகிய நாடகக்கலைதான் சாதாரண காந்தியாக இருந்த ஒரு சிறுவனை மகாத்மா காந்தி என்கின்ற அளவிற்கு உயர வைத்தது. ஆகவே கலை என்பது மிக உன்னதமானது. உலகம் முழுவதும் கலை பலவிதமாக இருக்கிறது. ஓவியம், சிற்பம், சிலை, இசை என்று பல்வேறு விதமான ஒரு கலையில் நாடகக்கலை, அந்த நாடகக்கலையின் உச்சக்கட்ட அறிவியல் வளர்ச்சி தான் சினிமா கலை. The art of cinema, the passionate cinema. இந்த சினிமாவை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன், அதன் பிறகு அந்த சினிமாவை பயன்படுத்தி பல்வேறு விதமான வளர்ச்சிக்கு கொண்டு வந்த மிகச்சிறந்த ஆளுமைகள், இயக்குநர்கள் அனைவருமே இந்த சினிமாவிற்கு போராடி இருக்கிறார்கள். இந்த சினிமா இந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கிறது, வானுயர உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கெல்லாம் எத்தனையோ பேரின் உழைப்பு, கடினமான உழைப்பு, தியாகம், இப்படி எத்தனையோ இருக்கிறது. இலங்கையில் ஒரு இளைஞன் சினிமாவில் வர வேண்டும் என்கின்ற ஆர்வமும் துடிப்பும் மிகுந்த அந்த இளைஞன் ஒரு நாள் இலங்கையில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டு ஆவலோடு அந்த படப்பிடிப்பு தளத்திற்கு செல்கிறான். அவன் செல்லுகின்ற பொழுது அந்த இடத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. மழையில் நனைந்தபடி நடிகர்கள் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞன் மிக ஆர்வத்தோடு அந்த படப்பிடிப்பை பார்த்து கொண்டிருக்கிறான். திடீரென்று ஒரு குரல் கேட்கிறது, கட் என்று. அந்த குரல் கேட்டவுடன் மழை ஓய்ந்து விடுகிறது. மழை ஓய்ந்ததும் அந்த படப்பிடிப்பை பார்த்த அந்த இளைஞன் ஆச்சரியப்படுகிறான். ஒரு குரல் கேட்டது கட் என்று, உடனே மழை ஓய்ந்து விட்டது. திருப்பி கொஞ்ச நேரம் அங்கே நிற்கிறான் அந்த இளைஞன். எகைன் ரெயின் ஸ்டார்ட் என்று சொல்ல மழை மீண்டும் பொழிய துவங்குகிறது.
நடிகர்கள் நடிக்க துவங்குகிறார்கள். இப்படி அந்த படப்பிடிப்பை பார்த்து வியந்த அந்த இளைஞன் இந்திய திரைப்பட இயக்குனர், ஒளிப்பதிவு ஆளுமை மரியாதைக்குரிய பாலுமகேந்திரா அவர்கள். அங்கே படப்பிடிப்பு நடத்திய இயக்குனர் ஹாலிவுட் இயக்குனர் Davidlean. அந்த படம் the bridge on the river Kwai, 1957ஆம் ஆண்டு இந்த படப்பிடிப்பு நடந்த காலம். இந்த படப்பிடிப்பை பார்த்த அந்த இளைஞன் ஒரு முடிவு செய்கிறான். ஒரு படப்பிடிப்பு, ஒரு சினிமா என்றால் அதற்கு மூலதனமாகவும் அனைத்துமாக இருப்பவர் யார் என்றால் அவர்தான் அந்த படத்தின் இயக்குனர் என்கின்ற முடிவுக்கு வருகிறான். ஒரு இயக்குனர் சொன்னால் மழை பொழிகிறது, ஒரு இயக்குனர் சொன்னால் மழை நிற்கிறது. எவ்வளவு அதிசயமானது! இந்த இடத்திற்கு நாம் வர வேண்டும் என்று அவன் அப்பொழுது முடிவு செய்கிறான். அந்த பாலுமகேந்திரா இந்தியாவிற்கு வருகிறார். பூனே திரைப்பட கல்லூரியில் சேர்கிறார், படிக்கிறார். பிறகு பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு மீண்டும் அவருடைய சொந்த நாட்டுக்கே சென்று அவர் எடுத்த குறும்படத்தை பல பேரிடம் போட்டு காட்டுகிறார். வாய்ப்பு கேட்கிறார், கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் அவருக்கு ஒரு கடிதம் வருகிறது. அது என்னவென்றால், மிகச்சிறந்த இயக்குனரான, மிகச்சிறந்த படமான, சிறந்த படமான செம்மீன் இயக்குனர் அவர் பூனே ஃபில்ம் இன்ஸ்டிடியூட்டிற்கு சென்ற பொழுது பாலுமகேந்திரா எடுத்த அந்த ப்ராஜெக்ட் ஃபில்மை பார்த்தார். பார்த்துவிட்டு வந்துவிட்டார். இப்பொழுது செம்மீனுக்கு பிறகு எடுக்கின்ற ஒரு படத்திற்காக அவரை அழைக்கிறார். பாலுமகேந்திரா என்ன நினைத்தார் என்றால், உதவியாளராக நம்மை அழைக்கிறார் என்று அவரை போய் சென்று பார்க்கிறார். அப்பொழுது அந்த இயக்குனர் சொல்கிறார், நீ தான் இந்த படத்துக்கு கேமராமேன் என்று. அந்த படம் தான் நெல்லு என்கின்ற மலையாள திரைப்படம். தன் முதல் படத்திலேயே தேசிய விருது பெறுகிறார் பாலுமகேந்திரா. நான் ஏன் பாலுமகேந்திராவை முன்னிலைப்படுத்தி முதலாக சொல்கிறேன் என்றால், நான் பாரதிராஜாவின் உதவியாளர். தமிழ் சினிமாவில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர் bharathirajaa. அதன் பிறகு அதை தொடர்ந்து பாலுமகேந்திரா, மகேந்திரன் போன்றவர்கள். ஆனாலும் பாலுமகேந்திராவிற்கு இந்திய அளவில் மிகச்சிறந்த ஒரு இடம், அழிக்க முடியாத, அசைக்க முடியாத ஒரு இடம் இருக்கிறது. அவர் சத்யஜித் ரேயை தன் குருவாக ஏற்றவர். மொழி பல்வேறாக இருக்கலாம் இந்த உலகத்தில், ஆனால் சினிமா மொழி ஒன்றே ஒன்று, செல்லுலாய்டு லாங்குவேஜ். அதை புரிந்து கொண்டவர்கள்தான் இயக்குநர்கள். Akira Kurosawa, Davidlean, Hitchcock போன்ற மாமேதைகள். இந்தியாவில் சாந்தாராம், குருதத் போன்ற அற்புதமான இயக்குநர்கள் இந்த இந்திய சினிமாவை வளர்த்தெடுத்தார்கள்.
தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த புரட்சி நடிகர் என்று பெயர் பெற்ற தமிழகத்தின் முதல்வராக 3 முறை இருந்தவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய குருநாதர் சாந்தாராம். இப்படி எத்தனையோ இயக்குநர்கள் தங்களுடைய பங்களிப்பை இந்திய சினிமாவிற்கு தந்திருக்கிறார்கள். பாலுமகேந்திரா அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார். அதாவது என்னவென்றால், நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, நாம் பிடித்த வேலையை செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் சினிமா எனக்கு திருப்தியை தருகிறது என்று. சினிமா கலைஞன் என்பவன் ஒரு பேஷனேட் கலைஞனாக, ஆர்டிஸ்டாக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து சினிமாவிற்காக தன்னையே தருகிறான், தன்னையே இழக்கிறான்.